சிரிச்சுட்டா இருக்க, இதோ வரேன் இரு.
அம்மா போடுற காஃபியே ஸ்மெல்லே பயங்கரமாக இருக்குது. இந்த கிளைமேட்டுக்கு இந்த காஃபியை குடிக்கும் போது எப்படி ஒரு ரிலாக்ஸேஷன் தெரியுமா? சரி, காஃபியை குடிப்போம். யாரு? நீயா?
என்ன சொன்ன? காதுல சரியா கேட்கல.
அது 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 நீங்கள், உங்களுக்கு இங்கே என்ன வேலை? என்ன வேணும்?
அதானே, அந்த பயம் இருக்கணும்.
என்னது?
என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் என்னவோ பண்ணிட்டு போகிறேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்போ எதுக்கு என்ன காஃபி குடிக்க விடாம வந்து தடுத்தீங்க?
உனக்கு என்ன அம்னீஷியாவா?
எது?
ஆ, ஞாபகம் மறதியான்னு கேட்டேன்.
புரியல.
ஊர்ல இருந்து வரும்போது என்ன சொன்னேன்னு புரியல?
என்ன என்ன சொன்னீங்க?
ஒரு தடவை தான் சொல்லுவேன், அடிக்கடிலாம் சொல்ல முடியாது. மறந்துட்டுனா பனிஷ்மெண்ட் இருக்கு. சொன்னனா இல்லையா?
என்ன பேசுறாலும் ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. கேட்டோம்.
அந்த பக்கம் திரும்பி என்ன புலம்பிட்டு இருக்க?
புலம்ப விட்டுட்டேடா பாவி. ஹலோ, சத்தியமாக நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை.
பே, உன் ஃபேஸை பார்க்கவே முடியல. முதல் ரியாக்ஷனை மாத்து.
ஏன் மூஞ்சி, என்னோட ரியாக்ஷன் நான் எப்படி வேணாலும் வச்சுருப்பேன். இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? இப்போ எதுக்கு என்ன காஃபி கொடுக்க விடாமல் தடுத்தீங்க? என்ன வேணும் உங்களுக்கு?
என்னாச்சு? ஃபேஸ் ரியாக்ஷனை மாத்திட்டேன்.
அது அது வந்து அது இவ்வளோ பக்கத்தில் வந்து நின்னா அப்புறம் ஆளை பாரு.
காஃபி.
என்ன?
இன்னும் ஞாபகத்துக்கு வரலையா? அப்போ பனிஷ்மெண்ட் பண்ண.
எதுக்கு? நான் எதுக்கு பனிஷ்மெண்ட் பண்ணணும்?
நான் சொன்ன விஷயத்த மறந்துட்டா பனிஷ்மெண்ட் பண்ணணும்னு சொன்னேன்ல, அதுக்கு தான் ஓகே சொன்னீ.
ஷோ, இப்போ என்ன உங்களுக்கு காஃபி வேணுமா?
அப்போ உனக்கு ஞாபகம் இருக்கு. அப்போ தெரிஞ்சுட்டே தான் பண்ணாம இருந்தியா?
அப்புறம் அன்னைக்கு காஃபி எடுத்துகிட்டு வந்தா இப்போ காஃபி குடிக்கிற மூடில் அப்புறமா குடிக்கிறேன்னு திருப்பி அனுப்பிச்சிட்டிங்க. சாருக்கு எப்போ காஃபி குடிப்பீங்கன்னு யாருக்கு தெரியும்? அதனால தான்.
வாய் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கே. அதுக்கு என்ன பண்ணலாம்?
உங்ககிட்டலாம் வாய் இல்லைன்னா இருக்க முடியுமா என்ன?
என்ன இங்கே இருக்கும்னு தைரியத்தில் பேசுறியா? எனக்கு அங்கே இங்கே எல்லாம் ஒன்று தான். இப்போ போய் ஆன்ட்டிக்கிட்ட நீ எப்படி கீழே விழுந்தன்றதை சொல்லிடுவேன். எனக்கு எந்த பயமும் இல்லை. என்ன சொல்லட்டா?
காட், என்னை ஏன் இப்படி பண்ணுறீங்க?
உன்னை இவ்வளோ நேரம் பேச விட்டதே தப்பு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் தான் டைம். எனக்கு காஃபி வேணும்.
சரி, போட்டுட்டு வரேன். இந்த காஃபியை குடிச்சிட்டு போய் போட்டுட்டு வரேன்.
ஆ, காஃபியை குடிச்சிட்டா? நோ, எனக்கு இப்போவே காஃபி வேணும். ஃபர்ஸ்ட்டு எனக்கு போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வா. அப்புறமா நீ காஃபி குடிக்கலாமா வேணாமன்றதை பற்றி நான் யோசிச்சு சொல்கிறேன். ஓகே?
என்ன?
இல்லை, அன்னைக்கு என்ன நான் என்ன அவ்வளோ பெரிய தப்பாக பண்ணேன்?
ஆ, அது தப்போ ரைட்டோ என்கிட்ட பண்ணல, அதுக்கு தான். அப்புறம் நீ காஃபி கொடுக்காம இருக்கிறதுக்கு பனிஷ்மெண்ட் இருக்கு, அதை மறந்துடாத. ஆல்ரெடி 2 நிமிஷம்னு சொல்லி 5 நிமிஷம் ஆயிடுச்சு, இதுக்கும் பனிஷ்மெண்ட் இருக்கு.
ஆ. காஃபி.
ம் ஜிவி, என்னோட அதெல்லாம்?
ஏங்க சுகர் எப்படி, கம்மியாவா ஜாஸ்தியாவா? ம், நம்ம என்ன கேட்டோம்? எதுவும் தப்பாக கேட்டோமா? ஷோ, இவனை புரிஞ்சுக்கவே முடியல. என்னத்தையும் உன்னை போட்டு கொண்டு போய் கொடுப்போம், இல்லைன்னா என்ன டிஃபனும் சாப்பிட விடாமல் ஆக்கிடுவான். இதை போய் அம்மா கிட்ட என்ன சொல்லி காஃபி போடுறேன்னு தெரிலையே, ஏதாவது சொல்லுவோம்.
என்னடா வந்தன்னைக்கே வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்ட போல? ஆமாம், இன்னும் 2 டேஸ்க்கு அப்புறம் ஃபங்க்ஷன் மூடு அப்படி இப்படின்னு எப்படியும் 10 டேஸ் ஆகிடும். அதான் இந்த 2 டேஸ் ஃப்ரீயாக தானே இருக்கும், அதான் ஒர்க் அவுட் பண்ணலான்னு. எது ஒர்க் அவுட் பண்ணுறதா? ஏய், நான் என்ன அதை பற்றியே கேட்டேன்? பின்ன வேற என்னடா? அது எப்படிடா அண்ணனும் தம்பியும் எல்லா கிரிமினல் வேலையும் பண்ணிட்டு இந்த பூனையும் பால் குடிக்குமான்ற மாதிரி இருக்கீங்க? நானும் உங்கள் கூட தான் இருக்கேன், ஆனால் எனக்கு இப்படிலாம் ஒரு ரியாக்ஷனும் வர மாட்டேங்குதேடா. தப்பு பண்ண உடனே மாட்டிக்கிறேன். நீங்கள் எப்படிடா? ம், அதுக்கெல்லாம் நீ குழந்த, அதுக்கு இன்னும் டைம் ஆகும்டா. எது குழந்தையா? அது சரிடா. பின்ன நாங்கள் என்ன காலேஜில் போயா முடிச்சுட்டு வந்திருக்கோம்? அதெல்லாம் தானாக வரணும் உனக்கு. ம் பார்த்துடா, அத்தை உங்கள் 2 பேர்த்தையும் என்னவோ நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் பண்ணுற திருட்டுத்தனம்லாம் எங்களுக்கு தானே தெரியும். ஒரு சின்ன விஷயம் அத்தைக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, நீயும் உங்கள் அண்ணனும் ஃபினிஷ், தெரியும்ல?
உங்கள் அக்கறைக்கு ரொம்ப நன்றி. அதெல்லாம் நானும் அவனும் பார்த்துக்குறோம். இங்கே எதுக்கு இங்கே இப்போ வந்த? ஒர்க் அவுட் பண்ண தானே வந்து உட்காந்துட்டு இருக்க? எந்திரிச்சு ஆரம்பிடா. பயப்படுற மாதிரி இருக்கு. என்ன அத்தைக்கா? நீ பேசுறத பார்த்தா நான் எங்கள் அம்மா கிட்ட மாட்டினேன்னா நீ தான் முதல்ல சந்தோஷப்படுவ போல. ம், பின்ன மாப்பு, நான் வேட்டு வெடிச்சு கொண்டாடுவேன்டா. முடிஞ்சா 100 பேத்துக்கு சாப்பாடு கூட போடுவேன். அது எப்ப எப்பன்னு காத்துட்டு இருக்கேன். அடப்பாவி, நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டாடா? என் நிலைமையை பத்தியாடா? இப்படி நினைச்சிட்டு இருக்கவன கூட வச்சே சுத்திட்டு இருக்கேன். நீ கூட பரவாயில்லடா, ஆனா உங்க அண்ணன் இருக்கான் பாரு. அம்மா சைலண்ட் கில்லர்ரா. உன்னை கூட நம்பிடலாம்டா. ஆனா அவனை உங்க அண்ணா விஷயம் தெரிய வரும்போது தான் உங்க அம்மா ரியாக்ஷன் எப்படி இருக்கும்னு நினைச்சாவே பயமா இருக்குடா. அவன் மாட்டுறதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ நீ ஒர்க் அவுட் பண்ண வர போறியா இல்லையா? எனக்கு நிறைய வேலை இருக்குடா. நீ வரியா இல்லையா? என்ன வேலை? ம், அதான் நேத்தே பார்த்தனே. சார், முத மாதிரிலாம் அவன்கிட்ட வம்பு பண்ணாதீங்க. இப்போ அவ அண்ணன் நான் இருக்கேன். போட, நீ பெரிய வெண்ண பார்க்குறியா? உன் முன்னாடியே அவகிட்ட வம்பிழுக்கிறேன். பார்க்கலாம் பார்க்கலாம். நீ என் முன்னாடி அவளை கூப்பிட்டு பாரு, உனக்கு அப்புறம் இருக்குடா. அப்படியா? இது தெரியாம போச்சுடா. நேற்று அவளை பார்க்கணும்னு நினைக்கும் போது உனக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு போயிருப்பேன்ல. எது? என்னடா நக்கலா? மாப்பு, நீ தானே சொன்ன உன் தங்கச்சிக்கு பாடி கார்டுன்னு. அதான் பாடி கார்டுக்கிட்டே இன்ஃபார்ம் பண்ணிட்டு போகிறது எனக்கு கொஞ்சம் சேஃபாக இருக்கும்ல. உன்னை
அண்ணா.
மித்து. என்ன மலர், ஏன் கூப்பிட்ட?
அண்ணா, அது அது வந்து
என்ன வந்து போயின்னு இருக்க? என்னடி, எது கூப்பிட்ட?
ஹேமா.
Good morning baby. என்னடா சக்தி, என்னாச்சு?
என்னண்ணா, இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்க?
ஏன்டா என்னாச்சு?
என்னாச்சா? என்னண்ணா, மறந்துட்டியா?
ம், சாரிடா, சுத்தமாகவே ஞாபகம் இல்லை. என்னன்னு சொல்லிடுறேன்.
ஞாபகம் இல்லையா? என்னண்ணா?
சரி சரி, இப்போ சொல்லு, என்னடா?
என்னண்ணா, வெளியில போலான்னு சொன்னேன்ல, காலையில கூட வந்து உன்கிட்ட ஞாபகப்படுத்தினேன்ல, நம்ம எங்கேயும் வெளியில போலான்னு. நீ கூட ஓகே சொன்னியே, அப்புறம் என்ன இங்க வந்து உட்காந்துட்டு இருக்க? டைம் ஆயிடுச்சுல.
ஓ சாரி சாரி, மறந்துட்டேன்டா.
அண்ணா, நானும் அதுக்கு தான் கூப்பிட வந்தேன். என்ன நீயும் மறந்துட்டியா?
மறக்கெல்லாம் இல்லை, அச்சுக்கும் அம்மா ஒர்க் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை முடிக்க எப்படியும் இன்னும் ஒரு 1.5 ஹவர்ஸ் ஆகும்னா. ஜெயும் கவியும் வெளியில் போயிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்ததும் எல்லாரும் சேர்ந்து தானே கிளம்புறதா பிளானு. அதனால தான் ஞாபகம்லாம் இருக்கு.
இன்னும் என்னென்ன உட்காந்துட்டு இருக்க? எந்திரி.
பேபி. ஓய், அது சரி, இப்படியே திரும்பிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோ, மறுபடியும் நான் ஊருக்கு போயிடுவேன். அப்புறம் ஃபீல் பண்ணக்கூடாது.
நான் போறேன், எங்க அண்ணா இருக்கான்.
அவன் கிடக்கிறவன் என்ன, அவனுக்கு நம்மளை பற்றி தெரியும்.
என்ன?
பா, ஒரு பொய்யை சொன்னேன், டக்குன்னு திரும்பிட்டேன்.
பொய்யா? சும்மா சொன்னீங்களா? உங்களுக்கு எதிர் விளையாடணுமே இல்லை.
பின்ன ஃபோனில் தான் வீடியோ கால் பண்ணக்கூடாதுன்னு மேடம் ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போட்டீங்க. நேரில் வந்தும் ஃபேஸே காமிக்காமல் ஒன்று ஓடிடுற, இல்லைன்னா அந்த பக்கமாக திரும்பி பேசுகிற. அப்புறம்
அது அது வந்து
சரி, இப்போ ஒன்றும் பேச வேண்டாம், நான் இப்போ போகிறேன். நான் உன்கிட்ட பேசணும், புரியுதா?
ம், யாராவது பார்த்தா அவ்வளோதான்.
அப்புறம் வேறு ஏதாவது இருக்கா என்ன? உனக்கு 5 நிமிஷம் தான் டைம். அதுக்குள்ளே நான் சொன்னதை செய். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோ, நான் உன் பெட்ரூம்க்கு வருவேன். அப்புறம் என்ன எதுவும் சொல்லக்கூடாது.
ஆ, அதெல்லாம் வேண்டாம்.
அப்போ நான் என்ன சொன்னனோ அதை பண்ண.
இப்போ அத்தை பாட்டிங்கெல்லாம் இருக்காங்க.
சக்தி, வா போகலாம்.
மித்து ஏன் இப்படி பண்ணுறாங்க?
ஓய் பேபி.
ஐயோ, இவன் இருக்கிறதே மறந்துட்டோமே. முத இங்கேருந்து போகணும்.
சக்தி.
ஆண்டவோ, என்ன?
அது எப்படிடி, நான் உன்னை விட மாட்டேன்னு தெரியும். ஆனால் மேடம் இங்கேருந்து போக ட்ரை பண்ணுவாங்களாம். அப்புறம் நான் கையை பிடிச்சி இழுப்பேனா என்னன்னு கேட்பாங்களாம். ஹலோ, எனக்கு உன்னை பற்றி நல்லாவே தெரியும்டி. ரொம்ப நல்லவமா நடிக்காத.
போட.
பேபி, நீ இப்போ போயிட்டேன்னு வச்சுக்கோ. அதான் சொன்னனே வீடியோ, அதை.
என்ன பிளாக்மெயில் பண்ணுறீங்களா? அதெல்லாம் நைட்டு ஒன்றும் நடக்கலை. சும்மா என்னை ஏமாத்தலாம்னு நினைக்காதீங்க.
அப்படியா? நிஜமாவா? அவ்வளோ கான்ஃபிடென்ட்டா உனக்கு?
ஆமாம்.
அப்போது நான் ஒன்று சொல்லட்டா? இங்கே கொஞ்சம் பக்கத்தில் வாங்கி.
ம்.
நீ வரவே வேணாம், நான் வரேன்.
என்ன?
இரு, ஏன் அவசரப்படுற?
கார்த்திக்.
இருடி, இப்படி முடி வச்சிருந்தா காது எங்கன்னு எப்படி தேடுறது?
எது காதா?
அப்புறம் சொல்ல வேணாமா? அது அது வந்து அது ம் என்ன ஷாக்காக இருக்கா?
கார்த்திக்.
நம்ப மாட்டேன்ல, இப்போ நம்புறியா? என்னாச்சு?
கார்த்திக்.
என்ன?
திருட்டு ராஸ்கல், பொறுக்கி.
நீ என்ன என்ன வேணாலும் சொல்லிக்கோ, ஆனால் நான் என்ன நினைக்கிறேனோ அதுதான் நடக்கும்.
உங்கள் நினப்பை தூக்கி குப்பையில் போடுங்க. தேவையில்லாமல் நடக்காத விஷயத்த அதிகமாக யோசிக்கிறீங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது சத்தியமாக நடக்கவே நடக்காது.
செல்லம், இதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சியா என்ன? எல்லாம் தெரிஞ்சுதான் நான் இந்த விஷயத்த உன்கிட்ட சொன்னேன், புரியுதா? இதுக்கப்புறம் என்ன நடக்கும், இந்த விஷயம் வெளில தெரிஞ்சால் என்ன நடக்கும், எல்லாமே எனக்கு தெரியும். இருந்தாலும் எனக்கு அதுதான் வேணும். ஒரு அவ்வளோ ஈஸியாக ஒரு விஷயம் கிடச்சிட்டா அதில் கிக்கே இருக்காது. எனக்கு தெரியும் எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வரும்னு. பரவாயில்ல, எனக்கு அது வேணும்.
கார்த்திக், நீ எப்படி உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. என்னமோ போங்க.
ஹே, ஒரு நிமிஷம். வெளியில் வரும்போது இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வர போகிற?
ஏன்?
இது எனக்கு பிடிக்கவே இல்லை.
உங்களுக்கு எதுக்கு பிடிக்கணும்? எனக்கு பிடிச்சிருக்கு.
ஒரு தடவை சொன்னால் உனக்கு புரியாதா? எனக்கு இந்த ட்ரெஸ்ஸு பிடிக்கல. ஸோ வெளில வரும்போது சேஞ்ச் your dress.
நான் அப்படி தான் வருவேன். என்ன பண்ணுவீங்க?
அதுவா, ட்ரெஸ்ஸு ஏன் வேணான்னு சொன்னேன்னு தெரியுமா? அது ட்ரெஸ்ஸும் ரோஸ் கலரில் அப்படியே உன்னோட லிப்ஸுக்கு மேட்சா. ரெண்டுமே அழகாக இருக்கு. ஏதாவது ஒன்று தானே அழகாக இருக்கணும்.
என்ன?
புரியலையா என்ன?
கார்த்திக்.
நீ தானே புரியலன்னு சொன்ன.
கார்த்திக், இன்னும்.
ம் பேபி.
கார்த்திக் வேண்டாம்.
அவளை சேர்க்கும் போல நீ சுத்த உன்னை கொஞ்சம் கொஞ்சமாய் துண்டம் துண்டமாய் கொன்று போட்டது என்ன? கொடி மின்னல் காட்டிய தேகம் யாவும் மின்னல் போலவே மின்னல். நான் என்னை என்னிடம் இல்லை என்றுதான் பெண்ணை உன்னிடம் வந்து தேட.
உள்ள ஒன்று வச்சுட்டு வெளியில் வேற மாதிரி பேசுகிற என்ன? எத்தனை நாளைக்குன்றத நானும் பார்க்குறேன் பேபி. ம்.
ஏன்டா இப்படி எனக்கு கொல்ற? நான் சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறேன். எப்படி உனக்கு நான் புரிய வைக்கிறது? திருட்டு ராஸ்கல்.
செல்லக்குட்டி, புரிஞ்சுதா?
போடா பொறுக்கி கொரியன் குரங்கு.
என்னாச்சு? சரி okay, change your dress, okay?
அதெல்லாம் முடியாது. எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி தான் நான் போட்டுப்பேன். உங்களுக்கு பிடிக்கலன்னா நான் மாற்ற முடியாது.
ஹலோ, நான் பிடிக்கலைன்னு சொல்லலை. ரீசன் சொன்னது காதில் கேட்டுச்சா? அதுக்கப்புறமா ஏதாவதுன்னா நான் பொறுப்பில்லை. எல்லார் கூட வெளியில் போகிறோம், அதை ஞாபகத்தில் வச்சுக்கோ.
என்ன என்ன பண்ணுவீங்க? அதெல்லாம் இல்லை, நான் ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ண போகிறதில்ல. இதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு. நான் இப்படி தான் வருவேன்.
சரி ஓகே, நோ ப்ராப்ளம். நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறமா என்னவா இருந்தாலும் ஃபேஸ் பண்ண போகிறது நீ தானே?
ம் பார்த்துக்கலாம்.
என்னடி அந்த பக்கமாகவே திரும்பி பேசிட்டு இருக்க? ம் <laughs> சக்தி, இப்போ போய் கண்ணாடியில் உன் ஃபேஸை பாரு.
ஆ
வெக்கம்லாம் படுறா?
பொறுக்கி.
ஹே சக்தி, கண்ணு ஒன்று சொல்லுது, வாய் ஒன்று பேசுது. <laughs> அது கூட தெரிஞ்சுக்க முடியாத முட்டாளா நான்? சக்தி சக்தி, பார்க்குறேன்டி, எவ்வளோ நாள் தான் என்கிட்ட இருந்து மறைக்கிறேன்னு. சாரி, வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சா?
இல்லை, இப்போ தான் வந்தேன். எதுக்கு இப்போ இங்கே வர சொன்னீங்க? எல்லாரும் வெளில போகணும் கிளம்பிட்டு இருக்காங்க. நம்மளும் தானே அவங்க கூட போகிறோம். அப்புறம் என்ன தனியாக பார்க்கணுன்னு? அங்கே லட்சுமி அத்தை, நாச்சியார் அத்தை, பாட்டுங்க எல்லாரும் இருக்காங்க. வெளியில் பின்னாடி பக்கம் வான்னு கூப்பிடுறீங்க. என்ன உங்களுக்கு?
ரிலாக்ஸ். என்னாச்சு? எதுக்கு?
பின்ன கிட்டத்தட்ட 10 பேர் இருந்திருப்பாங்க ஹாலில். அவங்களாம் இருக்கும்போது என்ன அர்ஜுன் இதெல்லாம்? என்ன என்ன இப்போ?
உன்னால் எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும். உன்னால் முடியுமா?
எது ஹெல்ப்பா? என்ன ஹெல்ப்பு?
முடியுமா முடியாதா?
என்ன ஹெல்ப்னே சொல்லாமல்?
ஓ, என்ன ஹெல்ப்னு சொன்னாதான் ஓகேவா இல்லையன்றதை சொல்லுவியா?
சரி, என்னன்னு சொல்லுங்கள்.
இப்போது நம்ம ரெண்டு பேரும் உங்க கூட வெளியில் போகல, ஓகே?
ம், அப்புறம் வேறு ஏதாவது இருக்கா என்ன? நம்ம ரெண்டு பேரும் வெளில போகிறோமா?
இது நல்ல ஐடியாவாக இருக்கே. இதுவெல்லாம் நான் நினைக்கவே இல்லை. பரவாயில்லையே, நல்ல ஐடியா கொடுக்குறீங்க. நான் பயங்கர தலைவலியில் இருந்தேன். இப்போ உன்னை பார்த்ததும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனேன். மேடம் வேற என்னென்னவோலாம் சொல்கிறீங்க.
அச்சோ, உங்களுக்கு விளையாடுறதுக்கு வேறு நேரமே கிடைக்கலையா? எல்லாரும் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னு சீக்கிரம் சொல்லுங்கள்.
எனக்கு ஆஃபீஸ் டென்ஷனில் தலை பயங்கரமாக வலிக்குது. எனக்கு ஒரு ஒரு
ஒரு என்ன?
அது அது வந்து
என்ன என்ன அச்சோ?
ஒரு ஒரு ஹெட் மசாஜ் கிடைக்குமா?
அப்பாடா, அவ்வளோதானா? நான் கூட
என்ன ஏதோ சொன்ன மாதிரி இருந்தது, சரியா கேட்கலையே.
ம், வர வர திருட்டுத்தனம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்னு சொன்னேன்.
ம், திருட்டுத்தனம் எனக்கா உனக்கா? நான் ஹெட் மசாஜ் தான் கேட்டேன். மேடம் வேற எதெல்லாம் திங்க் பண்ண மாதிரி இருக்கு.
அது அது அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. ஏதாவது ஏதாவது யோசிச்சுட்டு இருக்காதீங்க. வாங்க முத போகலாம்.
ஓய்,
ம்.
கிடைக்குமா?
ஆ.
I mean head massage.
போடா.
ஹலோ,
டைம் ஆயிடுச்சு. என்னை காணும்னு சக்தி தேடுவான். நான் போகிறேன்.
அப்போ ஓகேவா?
ம் ம்.
ஓகே. ஏ கையா கூட நான் சொல்கிறேன், இரு இரு, உனக்கு எல்லாம் மொத்தமாக சேர்த்து ஒரு நாள் ட்ரீட் கொடுத்துடலாம்.